தலைவர் மூக்கையா தேவர் பதில் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் ரொம்ப மென்மையான மனிதர்னு சொல்லுவாங்க. எங்க கட்சிக்குள்ள யார் வேட்பாளர்னு எங்க கட்சி தான் முடிவு செய்யணும், இந்த அட்வைஸ் எல்லாம் வேற இடத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு பேசினவர் மூக்கையா தேவர். அதுக்காக அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? திருப்பி குண்டுகுளம் ரத்னம், முதுகுளத்தூர் எம்எல்ஏ, ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ, 71ல் ரெண்டாவது தடவை போட்டி போடுறாரு. அந்த தொகுதியில் காதர் பாட்சா வெள்ளச்சாமி தேவரை சுயேட்சையாக நிப்பாட்டி அன்னைக்கு ஒன்றிய செயலாளராக இருந்த மாங்குடி மதிகளை இந்த மாதிரி ஆட்களை பூரா மேலே மூக்கையாத்தவருக்கு போடுங்க, கீழே காதர் பாட்சாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கூட்டணி துரோகத்தை முதன் முதலில் அரங்கேற்றிய கட்சி திமுக. இது மட்டுமா? இன்னைக்கு இருக்கிறவங்க பூரா என்னமோ 3 காலேஜும் கருணாநிதி வச்சார், கருணாநிதி வச்சார். 1968லேயே உசிலம்பட்டி கல்லூரி ஆரம்பிச்சாச்சு. 68 கல்வி ஆண்டுலேயே. அன்னைக்கு யார் முதலமைச்சர்? அண்ணாதுரை முதலமைச்சர். எது எடுத்தாலும் கருணாநிதி, எது எடுத்தாலும் கருணாநிதி. இன்னைக்கு 71ல் 66ல இருந்து பேசி 69ல் சிலை செய்ய ஆரம்பிச்சு இது இன்னைக்கு இருக்கிற சிலை 4வது சிலை. 3 சிலை செஞ்சு செஞ்சு உடஞ்சி போயிருச்சு. 4வது சிலை, இப்போ 3வது சிலை செஞ்சு அது 12 அடி உயரமாக செஞ்சு முடிச்சு இருக்கும் போகும்போது லோடு லாரி உள்ளே வந்து நந்தனத்தில் அந்த சிற்பக்கூடத்தில் லாரி உள்ளே புகுந்து மொத்தமாக சிலையே நொறுங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ 15 கால் அடியில் அந்த சிலையை செஞ்சு சிலை செஞ்ச சம்பத்தும் அந்த ஆட்கள் பூரா வன்னியர் இனத்தை சேர்ந்தவங்க, வன்னியர் இனத்தை சேர்ந்தவங்க அந்த சிலையை செஞ்சவங்க. அந்த சிலை செஞ்ச சம்பத்துல இருந்து அவருடைய தம்பி ஜெகநாதன்ல இருந்து எல்லாம் அவங்க இந்த சிலை எப்படி உருவாச்சுன்னு சொல்லி கட்டுரையே எழுதியிருக்கிறாங்க, எழுத்தா இருக்கு.